hairtransplantation மாதிரி ஃபாலிகல்ஸ், அதாவது டோனட், அது பின்பகுதியில எடுத்து இம்ப்ளான்டேஷன் பண்றோம். எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணி முடிச்சாச்சு, இம்ப்ளான்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது பால்ட் ஏரியாவுல நம்ம இம்ப்ளான்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பார்க்கல, இம்ப்ளான்டேஷன் பண்றோம். இதுல பெரிய ப்ளீடிங் இருக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சாதாரணமா தான் இருக்கும். இது எதுவுமே பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது, எதிர்க்காது.
பெயின் எதுவுமே இருக்காதுங்க சார்?
பேஷண்டா பேசலாம். பிரதர், அப்படி பேஷண்ட்டை பாருங்க. கம் பிரதர், நீங்க எந்த ஊர் பிரதர்?
காரைக்கால் சார்.
காரைக்கால். நீங்க வந்து யார் உங்ககிட்ட யாருன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பண்ணிருக்காங்களா?
ஆமாம் சார்.
யார் பண்ணிருக்கா?
காரைக்கால் பிரதர் பண்ணியிருக்காரு.
நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கு சார்.
அவரை பார்த்து தான் வந்தீங்களா இல்ல யாராவது சொல்லி வந்தீங்களா?
அதை பார்த்தா ஆ இருக்கு சார்.
உங்களுக்கு அது திருப்தி இருக்கா? பாத்துங்க, அவர் வந்து என்னோட பேஷண்ட் பண்ண வந்திருக்காரு. அதனால எல்லாருக்குமே சக்சஸ் தான். இதை நான் சொல்ல, பேஷண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் சொல்றேன், ரைட்டா? நானா ஏதோ அதை நீங்க வந்து இதை மத்தவங்கள மாதிரி கிடையாது. நம்ம கிளினிக்கை பொறுத்தவரைக்கும் எல்லாமே நீங்க எப்படி சர்ச் பண்ணலாம், ரைட்டா? நீங்க வந்த வரைக்கும் எப்பவுமே லைவா தான் எல்லாத்தையும் சொல்றேன். இப்ப முன்னால பண்ணவரோட என்கிட்ட பண்ணவர் இன்னொருத்தர் சொன்னார், அதை நீங்க பார்த்து தான் இருந்தீங்க.
ஆமா, எல்லாம் லைவா இருக்கும். ஆமா, பார்த்துதான்
யாரை கேட்டீங்கன்னா நம்ம கிளினிக் பிரபலமான கிளினிக். அது இந்தியாவிலேயே வேர்ல்டுலயே அதிக கேஸ் பண்ணா, டிரான்ஸ்பிளான்ட்ல அதிக கேஸ் பண்ணிருக்கேன். அதை விட என்னன்னா நம்ம எல்லா வகையான பாடியும் சரி பண்ணி தரோம். இப்ப இந்த மாதிரி தான் பேஷண்ட்டுக்கு செக் பண்ணணும். நம்ம இந்த மாதிரி செக் பண்ணி ரூட் செக் பண்ணிக்கலாம். இந்த ரூட் செக் பண்றதுக்கு இப்ப எதுவும் பேமெண்ட் கிடையாது. இந்த ரூட் செக் பண்றதுக்கு எந்த பேமெண்ட்டும் கிடையாது. பாருங்க, ரூட் செக் பண்ணிக்கலாம். தலையில இருக்க இந்த மாதிரி டேண்ட்ரஃப் வந்து கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் ஜிஎஃப்சி பிஆர்பி பண்ணிக்கலாம். காஸ்ட் தான் இது எல்லாத்தையும் சொல்றது. ஆனா நம்ம சென்னை ஹாஸ்பிட்டலையும் பொறுத்த வரைக்கும் 850 ரூபாய் பண்றோம். 850க்கு அடிஷனல் ஜிஎஸ்டி, அவ்வளவுதான்.
வெறும் 850 ரூபா ஜிஎஸ்டி மட்டும் ஆட்
வெறும் 850. ஆமா, அடிஷனல்ஸ். நீங்க கூகுள் சர்ச் பண்ணிட்டு ஆரம்பிச்சா வரலாம், வெளியே கேட்டு கூட
ஹேர் லாஸ் PRP treatment வெறும் 850 ரூபாய்க்கு பண்ணி தராங்க மக்களே. அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட், ரொம்ப பிரைஸ் காஸ்ட் கம்மியா பண்ணி தராங்க. இது ஒன்று கன்சல்டிங் ஃபீஸும் ஃப்ரீயாக கிடைக்குது. இதை பத்தின வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். Hello guys, welcome back to abuallinalltamil. கண்ட கண்ட ஷாம்புலாம் யூஸ் பண்ணி சின்ன வயசுலேயே வந்து ஹேர் லாஸ் ஆகி டேண்ட்ரஃப் வந்து முடி கொட்டி போய் சுட்டத்தலையாகி எந்த ஃபங்க்ஷனுமே அட்டன் பண்ண முடியாம எந்த வாழ்க்கையில ஒரு மேரேஜே பண்ண முடியாம கவலைப்பட்டு நொந்து போயிருக்கீங்களா? உங்களுக்கு ரொம்ப பெஸ்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கணுமா? அப்போ நம்ம சென்னை ஹேர் ஸ்டுடியோ கிளினிக் வாங்க. ரொம்ப கம்மியான பிரைஸ்ல பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இங்க கன்சல்டிங் பிரைஸ் ஃப்ரீ. இங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க, ஹேர் லாஸ்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க, டேண்ட்ரஃப்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க, எல்லா டீட்டெயிலும் நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க உள்ள போலாம்.
சொல்ல.
உள்ள வரலாங்க சார்.
வாங்க, உள்ள போட்டுவாங்க.
ஓகே, கேட்கலாம். முடி வந்து 10 நாள்ல வளர்க்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ல இப்போ வந்திருக்குதுன்றாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டோட பத்தி நம்ம சார்ட்ட ஃபுல் டீட்டெயில் கேட்போம். வணக்கம் சார். இது ட்ரீட்மெண்ட்ல வந்து முடி எப்படி சார் 10 நாள்ல வந்து வளர்க்க முடியுங்களா?
வணக்கம். அதை பத்தி என்ன விஷயம்னா hairtransplantation சொல்றோம். ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன்ன்றது என்னன்னா ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்ப இந்த டோனர், அதாவது இப்ப கொஞ்சம் இப்ப பாருங்க, இது டோனர். இது வந்து டோனர் சொல்லக்கூடிய பாருங்க, இந்த பகுதியில முடி சாருக்கு எவ்வளவு இருக்குன்னு. இந்த பகுதியில முடி இருந்ததை இந்த பகுதியில இல்ல. இதை நம்ம பால்ட் சொல்றோம். இந்த பகுதி குடிங்க. இப்ப இந்த இடத்துல முடியலன்னா பால்ட் சொல்றோம்ல. இப்ப இந்த பகுதியில முடியலன்னா நாம என்ன பண்றோம்னா இந்த பகுதியில இருக்க ஒரு குறிப்பிட்ட முடியை இந்த பகுதிக்கு மாத்திக்கிறோம். இது hairtransplantation சொல்றோம். ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன்ன்றது ஒரு பகுதியில இன்னொரு பகுதிக்கு மாத்துறது hairtransplantation. அப்ப நீங்க இந்த hairtransplantation பண்ண 10 நாள்ல உங்க சொட்டத்தல்ல பழைய முடிக்கலாம். வழுக்கையா இருக்கலாம், நீங்க அதாவது நம்ம ஊர்ல பொண்ணு கிடைக்கல, இப்போ நம்ம வாழ்க்கையா இருக்கணும், வாழ்க்கையே போச்சுன்னு நினைக்கிறவங்க உங்க சென்னை ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கன்னா 10 நாள்ல உங்க பழைய முடியை பார்க்கலாம். அதாவது ஹெட்ஷேப் பண்ண மாதிரி நீங்க என்னன்னா இப்ப டிரான்ஸ்பிளான்டேஷன் இருந்து பகுதியிலிருந்து பகுதி மாத்திட்டா 10 நாள்ல ஹெட்ஷேப் பண்ணாம முடி வளர்ந்துரும். அதுக்கப்புறம் பார்த்தா ஷெட்டிங் பீரியட் சொல்றோம். அந்த முடி கொட்டும் வளரும், கொட்டும் 3 to 4 month கொட்டி கொட்டி வரும். 5 to 6 month, 5ல இருந்து 6வது மாசம் உங்க முடி அந்த மாதிரி வாரலாம் அழகா. இப்ப நீங்க எப்படி வாடுறீங்களோ அந்த மாதிரி அழகான முடியே அவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
கிடைக்கும். 100% இது கேரண்டி.
100%
100% கேரண்டி. அதனால நீங்க பால்டா இருக்கிறீங்கன்றத கவலையை விட்டுங்க. இனிமேட்டுக்கு வந்து நீங்க வழுக்கையா இருக்கிறன்ற கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. சென்னை ஹாஸ்பிட்டல் கிளினிக் வாங்க. அதற்கு குறைஞ்சபட்ச காஸ்டே பண்றோம். வெளியே பண்ணீங்கன்னா பல லட்ச ரூபாய் சொல்றக்கூடிய விஷயங்கள்ல நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் குறைஞ்சபட்சம் 25,000 55,000 ரூபாய் இருக்கலாம். சாரி, 25,000 35,000 ரூபாய்க்குள்ள ஒரு பெரிய பால் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். அடிஷனல் GST மட்டும் உண்டு. அது என்னன்றதை நம்ம கிளியரா கிளினிக் வரும்போது கேட்டுங்க, எல்லாமே டீட்டெயிலா கேட்டுங்க.
கேட்டுக்கலாம்.
அதிக பேமெண்ட் கிடையாது.
ஓகே. இப்போ முன்னாடிலாம் வந்து ரொம்ப வந்து பணக்காரங்களுக்கு தான் வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
இப்போ வந்து ஏழைகளுக்குலாம் என்ன ஆப்ஷன் இருக்குங்களா சார்? ரொம்ப குறைஞ்ச காஸ்ட்ல இன்னும்
அதான் சொல்லிட்டேனே. இப்ப நீங்க வந்து ஒரு 35,000 25,000ன்றது ஏழைங்களுக்கு இருக்கிற கை தான். ஏன்னா முன்ன பாத்தீங்கன்னா லட்சங்கள் 5 லட்சம் 4 லட்சம் 3 லட்சம் 1 லட்சம் 1.5 லட்சம் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இன்னைக்கு நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் இவ்வளவு கம்மியா பண்ணக்கூடிய டிரான்ஸ்பிளான்டேஷன் இப்பயே கொண்டு வரட்டும். அதை விட அட்வான்ஸ் டிரான்ஸ்பிளான்டேஷன் இது மெத்தடு என்னன்னா FE method, follicle unit extraction சொல்றோம். அதாவது இந்த பின்டல்ல ஒரு ஒரு முடிய எக்ஸ்ட்ராக்ஷன், அதாவது எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணி இம்ப்ளான்டேஷன் பண்றோம். அதனால இந்த இடத்துல அடையாளம் தெரியாது, இந்த இடத்துல அடையாளம் தெரியாது. அப்புறம் இதுல நிறைய பேர் நினைப்பீங்க இதுல வந்து சாத்தியமா, இது வந்து இல்ல இல்லைங்க காசு கம்மியாகுது அதனால அப்படிலாம் 100க்கு 100 கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, நம்மளோட வீடியோ எல்லாம் போய் பாருங்க. 100க்கு 100 இதுல கேரண்டியா சென்னை ஹாஸ்பிட்டல் கேரண்டியா உங்களுக்கு சொல்லுவாங்க. 100க்கு 100 உங்க தள்ள முடி வளர்ந்துரும். இதுல எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்படின்னா பேமெண்ட் திருப்பி கொடுக்குற விஷயம் கிடையாது. 100க்கு 100 வளர்ந்துரும், அதுக்கு பயப்படவே வேண்டாம். நான் ஏன் பேமெண்ட் அப்படி சொன்னா நீங்க தப்பா புரிஞ்சுப்பீங்க ஒரு விஷயத்தினால சொல்ல. இல்லைன்னா உங்க பேமெண்ட் ரெட்டி படகு தரேன் நான் உங்களுக்கு பணத்தை.
இதனால வேற எதுவும் இது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குங்களா?
சைடு எஃபெக்ட்ஸ் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இது உங்களோட ஒரிஜினல் ஆர்டிபிஷியல் யார் கிடையாதுன்றதால ஒரிஜினல் யார் தான் நம்ம டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது.
சைடு எஃபெக்ட்ஸ்
இங்க இருந்து ஒரு மரத்தை, அதாவது நீங்க விவசாயம் அக்ரிகல்ச்சர் பார்த்திருப்பீங்கல்ல, விவசாயம் ஒரு நல்ல விதைச்சு வளைஞ்சு வந்து பக்கத்துல எடுத்து நடவு நட்டம்ன்ற மாதிரி இந்த இடத்துல இருக்க முடிய இங்க இருந்து ரூட்டோட எடுத்து இந்த இடத்துல டிரான்ஸ்பிளான்ட் பண்றதா இந்த இடத்துல வளரும் 100க்கு 100. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல வளர்ந்துட்டு இருக்க முடிய மாத்திரும். சோ வளராத முடிய மாத்த போறது கிடையாது. சோ அதனால இதுல சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. உங்களோட ஒரிஜினல் ஹேர்ன்றது சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. இல்ல ஆர்டிபிஷியல் ஹேர் கிடையாது.
இருக்கு. இதுல பெயின் இதுல வந்து எப்படி சார் அந்த ட்ரீட்மெண்ட் பெயின்?
இதுல வந்து பெயின் சுத்தமா இருக்காது. ஏன் அப்படி பெயின் இருக்காதுன்னா, இது முதல்ல உங்களுக்கு முதல்ல ஒரு டெஸ்ட் எடுப்போம், ஒரு 11 டெஸ்ட் எடுப்போம். டெஸ்ட் எடுத்து உங்களுக்கு எந்த பாடியில எந்த பிரச்சனை இருக்குதா, எல்லாம் ஏதாவது இருக்கா இல்லையான்றதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நெக்ஸ்ட் லோக்கல் அனஸ்தீசியா சொல்லக்கூடிய, அதாவது வலி தெரியாத சில திரவங்களை இது கொடுப்பாங்க. அதாவது இன்ஜெக்ஷன்ஸ் பண்ணி இந்த ஸ்கின்னுக்கு வலி தெரியாத ஸ்கின்ல தான் ஹேர் இருக்கும். நீங்க வந்து இந்த தலைக்குள்ள ஓடு இருக்குல்ல, அதுக்குள்ள இருக்காது.
ஓடு இருக்கு,
ஸோ இந்த ஸ்கின்ல தான் ஹேர் இருக்கும்.
ஸ்கின்ல தான் ஹேர் இருக்கு.
ஆமா, ஸோ ஸ்கின்ல தான் ஹேர் இருக்குன்றதுனால ஸ்கின்க்கு அந்த லோக்கல் அனஸ்தீசியா கொடுக்கும்போது அந்த வலி தெரியாது. அதனால அங்கேருந்து டச் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க வந்து கான்சியஸோட தான் இருப்பீங்க, நீங்க மூச்சுட்டு தான் இருப்பீங்க. பயப்பட விஷயம் இதுல எதுவுமே இல்லை.
பெயின் இல்லாம ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம்.
பண்ணிக்கலாம், பயப்பட வேண்டாம். அதே நேரத்துல பண்ணிட்டு நீங்க அசால்ட்டா வீட்டுக்கு போயிடலாம். நீங்களே வந்து பண்ணிட்டு நீங்களே வீட்டுக்கு போயிடலாம். எந்த பயமும் தேவையில்லை இதுல.
இது எத்தனை மாசம் சார் ட்ரீட்மெண்ட்? இல்லை வெறும் 10 நாள்ல நம்ம ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போயிடலாங்களா?
இல்ல இல்ல, நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. 10 நாள் ட்ரீட்மெண்ட் கிடையாது. 10 நாள் ட்ரீட்மெண்ட் கிடையாது. அதாவது 2 டே ப்ராசஸ் சொல்றோம். இன்னைக்கு காலைல வந்துட்டு நான் சாயங்காலம் வீட்டுக்கு போயிடலாம்.
இன்னைக்கு காலைல வந்து நாளைக்கு சாயங்காலம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடுங்க.
மதியத்துக்கு மேலே நீங்க வீட்டுக்கு போயிடலாம்.
மதியம் ஒரே நாள் தான் ட்ரீட்மெண்ட், ஒரு நாள் ட்ரீட்மெண்ட்.
ஒரு நாள் தான், நைட் மட்டும் ஸ்டே பண்ண வேண்டியிருக்கும்.
சரி,
மறுநாளும் பண்ணுவோம். மதியத்துக்கு மேலே நீங்க வீட்டுக்கே போயிடலாம். 100% 2 டே ப்ராசஸ் சொல்றது. அதாவது இன்னைக்கு காலைல வந்துருங்க, ஒரு நைட் ஸ்டே பண்ணோம், மறுநாள் காலைல 6 o'clock start பண்றோம், ஒரு 2 மணிக்குள்ள முடிஞ்சிடும். நீங்க வீட்டுக்கே போயிடலாம். 10 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு முடி மொட்டை அடிச்ச மாதிரி பண்ணாம முடியே வளர்ந்துரும்.
முடி ஃபுல்லாகவே வந்துடுங்களா?
வளர்ந்துரும். அதுக்கப்புறம் செட்டிங் பீரியட் சொல்றோம்.
10 நாள்ல.
அதுக்கப்புறம் கொட்டு வளரும், கொட்டு 3 to 4 month அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் தான் செட்டிங் பீரியட் முடிஞ்ச அப்புறம் முடி வார முடியும்னு சொல்றோம். இப்ப நான் மொட்டை அடிச்சா எப்படி கொஞ்சம் இருந்தா வந்து வளருது, அந்த மாதிரி தான் இதை சொல்றோம். நம்ம 6 மந்த்ல இந்த மாதிரி தலை வரலாம்
ஓ, 10 நாள்ல வந்து முடி வளர ஆரம்பிச்சிடும்.
ஆரம்பிச்சிடும். 10 நாளே ஆரம்பிச்சிடும்.
வளரக்கூடிய ஸ்டேஜ்ல வந்துடும்.
மொட்டை அடிச்ச மாதிரி நம்ம இப்ப நம்ம ஊர்ல மொட்டை அடிக்கிறோம்ல, 10 நாள்ல முடி எப்படி வளருது அந்த மாதிரி வளர்ந்துரும்.
ஓகே, அந்த மாதிரி வளர்ந்துடும்.
அதுக்கப்புறம் அந்த முடி கொட்ட ஆரம்பிக்கும்.
கொட்ட ஆரம்பிக்கும்.
கொட்ட 3 to 4 month கொட்டி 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 வளரும். நான் சிங்கா வளர்ந்துட்டு வளர்ந்துட்டு கொட்டும், ஒண்ணு கொட்டும் ஒண்ணு வளரும் அப்படி இருக்கும்.
ஓ, வந்துடும்.
அது 3 to 4 month setting period சொல்றாங்க நாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து இந்த மாதிரி தலையை வாரத்துக்கு 5 to 6 month, 5ல இருந்து 6 மாசம் தலையை தூக்கி வாரலாம்.
இந்த அளவுக்கு முடி வளரக்கூடிய ஸ்டேஜ் வந்து 5 to 6 மந்த்ல இந்த அளவுக்கு முடி 100% கேரண்டி வளர்ந்துடும்.
வரலாம் வரலாம் வரலாம். 6 மந்த்ல தலை தூக்கி வரலாம். 100% guarantee, guarantee 100% guarantee. Chennai ஹாஸ்பிட்டலுக்கு 100% கேரண்டியோட தந்துறாங்க.
ஓகே சார், இப்போ ட்ரீட்மெண்ட் எதுவும் லைவா பார்க்கணுமா?
அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இதுல வந்து என்னன்னா, நீங்க வந்து ஒரு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணும்போது நிறைய பேர் என்னன்னா இதுக்கு ஷாம்பு யூஸ் பண்ணோம், மெடிசின்ஸ் கண்டினியூ பண்ணோம் அப்படிலாம் கிடையாது. எந்த மெடிசின்ஸ் தேவையில்லை, எந்த ஷாம்பு தேவையில்லை. நீங்க பண்ணிட்டு போனீங்கனாலே போதும். ஒண்ணு, இதுக்கு எந்த மெடிசன் தேவைப்படாது. அப்புறம் இந்த முடி கட் பண்ணிக்கலாம், ஷாம்பு பண்ணி குளிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை.
எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகே
ஸோ இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் எப்படி பண்றதுன்னு நம்ம கொஞ்சம் காட்டிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மற்ற விஷயங்களை பத்தி பேசுவோம், எப்படி செக் பண்றோம் இந்த மாதிரிலாம்.
okay,
அதே நேரத்தில் சென்னை ஹாஸ்பிட்டல் கன்சல்டேஷன் டாக்டர் எப்பயுமே இருப்பாங்க. 9 to 5 வரைக்கும் டாக்டர் இருப்பாங்க. கன்சல்டேஷன் ஃப்ரீ. எப்படி செக் பண்ணலாம், அந்த இதுல செக் பண்ணிக்கலாம். உங்க மானிட்டரை செக் பண்ணி பார்த்து எல்லாமே செக் பண்ணிக்கலாம். உங்க ரூட்ஸ் என்ன மாதிரி இருக்கு எல்லாமே பார்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் கன்சல்டேஷன் ஃபீஸ் கிடையாது, ஃப்ரீ கன்சல்டேஷன் தான்.
free consultation.
free Consultation தான், எந்த காசும் கிடையாது.
Okay,
சரிங்களா? அதே நேரத்துல இந்தியாவில் இந்த hairlosstreatment, அதாவது பால்ட் ஆகுதுன்னா ஹேர் லாஸ் ஆகுது, இப்போ எனக்கு டாண்ட்ரஃப் வருது, ஹேர் லாஸ் இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அதை வந்து நீங்க வந்து இப்போ ஈஸியா சரி பண்ணிக்க முடியும். அது வெளியே பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் 2000 இருந்து 10,000 வரைக்கும் வாங்க. நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல்ல குறைஞ்சபட்சம் 850 ரூபால இருந்தா காஸ்ட்.
வெறும் 850 ரூபாயில ட்ரீட்மெண்ட்டு ஜிஎஸ்டி அடிஷனல்ஸ் அவ்வளோதான்.
ஜிஎஸ்டி அடிஷனல்ஸ் மற்றபடி அவ்வளவுதான். ஜிஎஸ்டி மட்டும் அடிஷனல்ஸ், மற்றபடி 850 ரூபா தான்.
அதான் சார் கூகுளில் சர்ச் பண்ணிட்டு வந்தேன் 11,000 30,000 வரையும் வந்து ட்ரீட்மெண்ட், வெறும் பிஆர்பி ட்ரீட்மெண்ட் மட்டும் ஃபுல் காஸ்ட் போட்டிருக்காங்க.
எங்களுக்கு இதுவே லாபம் தான்.
ஓகே,
அதை விட இந்தியாவில் உள்ள உலகத்திலே அதிக கேஸ் பண்றேன். அதனால இப்ப நம்ம டிரான்ஸ்பிளான்டேஷன் எப்படி பண்றோம் லைவாவும் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்படி சொல்றதால ஒரு விஷயம் புரியாதுல்ல, அப்ப நம்ம நேரடியாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
புரியாது. ஆமாம்மா, சொல்றதுனால புரியாது. வாங்க பாருங்க மக்களே, இன்னைக்கு வந்து லைவா வந்து எப்படி முடி வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றாங்க அப்படின்னு லைவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க.
இதுதான் hairtransplantation சொல்றோம். hairtransplantation இந்த மாதிரி ஃபாலிகல்ஸ், அதாவது டோனட், அதாவது பின்பகுதியில எடுத்து இம்ப்ளான்டேஷன் பண்றோம். எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணி முடிச்சாச்சு, இம்ப்ளான்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது பால்டு ஏரியாவில் நம்ம இம்ப்ளான்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பார்க்கலாம், இம்ப்ளான்டேஷன் பண்றோம். இதுல பெரிய ப்ளீடிங் இருக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சாதாரணமாக தான் இருக்கும். இது எதுவுமே பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல, எதிர்க்காது.
பெயின் எதுவுமே இருக்காதுங்களா சார்?
பேஷண்ட்டா பேசலாம். பிரதர், அப்படி பேஷண்ட்டை பாருங்க. கம் பிரதர், நீங்க எந்த ஊர் பிரதர்?
காரைக்கால் சார்.
காரைக்கால். நீங்க வந்து யார் உங்ககிட்ட யாருன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரா பண்ணிருக்காங்களா?
ஆமாம் சார்.
யார் பண்ணிருக்கா?
காரைக்காலில் பிரதர் பண்ணியிருக்காரு.
நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கு சார்.
அவரை பார்த்து தான் வந்தீங்களா இல்ல யாரா சொல்லி வந்தீங்களா?
அதை பார்த்து தான் வந்தோம்.
உங்களுக்கு அதுல திருப்தி இருக்கா?
ஆ இருக்கு சார்.
பாத்துங்க, அவர் வந்து என்னோட பேஷண்ட் பண்ண வந்திருக்காரு. அதனால எல்லாருக்குமே சக்சஸ் தான். இதை நான் சொல்ல, பேஷண்ட் பண்ணிட்டு இருக்கிறதான் சொல்றாரு, ரைட்டா? நானா ஏதோ அதை நீங்க வந்து இதை மத்தவங்கள மாதிரி கிடையாது. நம்ம கிளினிக்கை பொறுத்தவரைக்கும் எல்லாமே நீங்க எப்படி சர்ச் பண்ணாலும் ரைட்டா. நீங்க வந்த வரைக்கும் எப்பயுமே லைவா தான் எல்லாத்தையும் சொல்றேன். இப்ப முன்னால பண்ணவரோட என்கிட்ட பண்ணவர் இன்னொருத்தர் சொன்னார், அது நீங்க பார்த்து தான் இருந்தீங்க.
ஆமாம், எல்லாம் லைவா தான். ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு
யாரை கேட்டீங்கன்னா நம்ம கிளினிக் பிரபலமான கிளினிக். அது இந்தியாவிலேயே வேர்ல்டுலயே அதிக கேஸ் பண்ணா, டிரான்ஸ்பிளான்ட்ல அதிக கேஸ் பண்ணிருக்கேன். அதை விட என்னன்னா நம்ம எல்லா வகையான பால்டையும் சரி பண்ணி தரோம். ஆமா, இப்ப நீங்க வந்து பால்டு இந்த டோனர் டச் பண்ணி எடுக்கிறது, அப்புறம் பியர் டச் பண்ணி எடுக்கிறது, பிரைவேட் பார்ட், செஸ்ட் ஹேரு, மத்த எல்லாத்தையும் பண்ணுவோம் நாங்க.
பாடி
நீங்க எப்படி இருந்தாலும் சரி பண்ணி தருவோம் 100%.
100%
ஆனா என்ன மாதிரியான சூழல் இருக்குதுன்னு டாக்டர் கன்சல்டிங் வந்து பார்த்து தான் சொல்ல முடியும். ஏன்னா நாமளா சொல்ல முடியும். ஒருத்தன் பாக்கெட்ல 10 ரூபா இருக்குதுன்னா 10 ரூபாய்க்கு தங்கம் கிடைக்காது. அது போல ஒரு பொருளை டிரான்ஸ்பிளான்டேஷன் நான் இதை உற்பத்தி பண்ண முடியாது, ஒரு பொருளை மாத்தி தான் வைக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்,
டோனர் சப்போர்ட்டிங் தான் உங்களுக்கு நல்ல டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண, பியர்ட் சப்போர்ட் தான் நல்ல டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண முடியும். அப்ப சப்போர்ட்டிங் யார் இருக்க வரைக்கும் தான் உங்களுக்கு பண்ண முடியும்.
நம்ம பாடியிலையும் சப்போர்ட் வேணும்.
ஆமா, எல்லாத்துக்கும் சப்போர்ட் இருக்கும்போது உங்களுக்கு நல்லபடியா பண்ண முடியும்.
பாடி
சப்போர்ட்டிங் எல்லாம் பண்ண முடியாது.
ஆமாம், மெயின் பாடி ஒத்துழைக்கணும், உடம்பு ஒத்துழைக்கணும்.
hairtransplantation நான் உற்பத்தி பண்ணல, ஆர்டிபிஷியல் அது கிடையாது. ஆமா, உள்ளுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு பகுதியில யார் வேணுமோ ஒரு பகுதியில இல்லைன்னா மாத்தி வச்சுக்கலாம். இதான் hairtransplantation.
Okay sir, இப்போ வந்து பாத்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து டைரக்டா வந்து பேஷண்ட்டே வந்து அவங்க இன்னொருத்தவங்களை பார்த்துட்டா வந்திருக்கிறாங்க.
கிட்ட வாங்க, அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் போவாங்க.
கிட்ட வாங்க. இன்னொருத்தவங்களை பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு முடிய ட்ரீட்மெண்ட் பண்ணி ஹேர்லாம் வந்து ஃபுல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள பார்த்துட்டு இங்க. சார் என்ன ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
காரைக்கால் சார்.
காரைக்கால். பாருங்க, காரைக்கால்ல இருந்து வந்திருக்கிறாங்க. காரைக்கால்ல இருந்து வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லைவா வந்து அவங்க நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் 6 மந்த் கழிச்சு அவங்களுக்கு ஃபுல்லாவே வந்து முடி நமக்கு சீவுற மாதிரி சீவக்கூடிய அளவுக்கு ஹேர் வந்துடும். இப்போ வந்து அதை வந்து 10 நாள்ல வந்து முடி வந்து மொட்டை அடிக்கிற அளவுக்கு நம்ம லைட்டா இன்ச் அளவு முடி வளர்ந்துடும், இயற்கையாவே வளர்ந்துடும். இது வந்து முடி வந்து ஃபிக்ஸ்லாம் பண்றது கிடையாது, டோப்பாலாம் போடுறது கிடையாது.
கிடையாது, டோப்பா கிடையாது.
லைவா வந்து இயற்கையாவே வந்து முடியை எடுத்து பின்பக்கம் அதிகமா இருக்கிற பகுதியில முடியை எடுத்து வந்து இல்லாத குறைந்த பகுதியில
ஆமா, குறைஞ்ச பகுதியில மாத்திக்கிறோம். இது பண்ணக்கூடிய மெத்தட் பேர் எஃப்இ ஃபாலிக், அதாவது எஃப்இ சொல்றாங்க, ஃபாலிக்கல் யூனிட் எக்ஸ்ட்ராக்ஷன். அதாவது ஒரு ஒரு முடியா பின்தள்ள இருந்து எடுத்து மாத்துறதுன்னு அர்த்தம். அதாவது முன்ன எஃப்இடி முறை இருந்தது, அதை கட் பண்ணி அந்த லேயரை எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணுவாங்க. அது ரொம்ப பெயின் மட்டும், அதுல பிரச்சனை வந்தது. ஆனா இந்த மெத்தட்ல பிரச்சனையே கிடையாது. 99% சக்சஸ். அதை விட நாங்கள்ல உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்காரும் வராது. ஆமா, உங்களுக்கு அடையாளமே தெரியாது, பண்ணதே தெரியாது, வெளியே பண்ணதே தெரியாது.
ஸ்கோர் வராது, ஒன்றும் தெரியாது.
100% தள்ள பழைய தள்ள படம் முடிய பார்க்கலாம், சொட்ட தள்ள
நேச்சுரலா வந்து இயற்கையாவே சின்ன பிள்ளைல வளர்ந்த மாதிரியே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா அப்படியே எந்த பிரச்சனையும் இல்லை.
நீங்க வெட்டிக்கலாம், குளிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்க வந்து மொட்டை அடிச்சுக்கலாம், முடியை வெட்டிக்கலாம், ஷாம்பு பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
ஓகே
நீங்க வந்து விக்கு கிடையாது. நிறைய பேர் விக்கு நினைச்சு ஏமாந்துடுறீங்களா, அது விக்கு கிடையாது.
ஓகே, விக்கு கிடையாது.
ரைட்டா? இது விக்கு இல்ல பிரதர், இது ஹேர் இயற்கையாவே இருக்கிற உங்களுக்கு எப்படி வெட்டிக்கிறீங்க முடிய அதே போல ஒரிஜினல் முடிய டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றோம்.
இயற்கையாவே வந்து
அதாவது இந்த பகுதியில முடியல, இந்த பகுதியில இருக்கிற ரூட்ஸ் எடுத்து மாத்தி வைக்கணும். hairtransplantation, ஒரு பொருளை மாத்துறதுன்னு அர்த்தம். அதுக்கு மாத்துறது அர்த்தம்.
மாத்திரம்
இது விக்கு கிடையாது. விக்க வச்சுக்க வேண்டாம். விக்ல இன்ஃபெக்ஷன்ஸ் உண்டு, நிறைய பிரச்சனை உண்டு, பொண்ணு கிடைக்காது. அப்புறம் சொட்டன்னு சொல்றதை விட்டு இப்ப டோப்பான்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீங்க விக்கு நம்ப வேண்டாம். அதாவது இப்ப விஜயே விக்கு வைக்கிறனாலதான் பிரச்சனை விஜய்க்கு. விஜய் மட்டும் ஒரிஜினல் முடியாதான் இன்னைக்கு விஜய் பெரிய சூப்பர் ஸ்டார். இப்ப விஜயை பத்தி மென்ஷன் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, விஜய் வந்து இந்த விஷயத்துல தான் எல்லாருமே காயப்படுத்தாங்க. உண்மையே விஜய்க்கு வந்து பால்டு கிடையாது, விஜய்க்கு வந்து டென்சிட்டி குறைபாடு, அதாவது எண்ணிக்கையில குறைஞ்சிருக்குது முடி. ஆனா அவர் வந்து படத்துக்கோசம் வச்சிருக்காரே தவிர மத்தபடி அவர் வந்து பர்சனலா அதை வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேபி அதாவது வெளியே விஜய் ஏன் கமர்ஷியலா இந்த விக்கெல்லாம் வச்சு அவரை கனெக்ட் பண்றாங்க பேசுறாங்கன்றது தப்பான விஷயம். அவர் சொட்ட கிடையாது விஜய். விஜய் வந்து பால்டு கிடையாது, வழுக்க கிடையாது. அவர் எண்ணிக்கையில குறைஞ்சிச்சு முடி.
உங்களுக்கு கிடையாது.
இப்ப நம்ம வீட்டுல சின்ன வயசுல நிறைய முடி இருந்திருக்கும்ல, விஜய்க்கு எப்படி முடி நெத்தி வரைக்கும் இருக்கும் பாத்திருக்கீங்களா?
ஆமா, பார்த்து
இப்ப அந்த மாதிரி இல்ல, கம்மியா இருக்குது, ஒத்துக்கலாம். ஆனா அவரு சொட்டை கிடையாது. அவர் ஏன் விக்கு வச்சு நடிக்கிறாருன்னா, அப்படி விக்கு வச்சா நீங்க சின்ன பையன் ஹீரோன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் வச்சுக்கிறாரு.
சுட்ட கிடையாது.
அதனால நீங்க யாரும் விக்கு வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம விக்கு வச்சுட்டு பொண்ணு பார்க்க போனா அடிப்பாங்க நம்மள.
ஆமா, தெரிஞ்ச விக்க வச்சு திரும்ப தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ஏமாத்துற மாதிரி பண்ணல.
விக்கு வச்சு பொண்ணுக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சிடும். அதனால வேண்டாம். ஏன்னா விஜய்க்கே தெரியும் போது எவ்வளவு பெரிய ஆக்டர், எவ்வளவு பெரிய ஆள் அவரு, எவ்வளவு பெரிய ஜீனியஸ் அவருக்கு.
டேண்ட்ரஃப்க்கு
டேண்ட்ரஃப்க்குலாம் PRP GFC treatment இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட் அதுல இந்தியாவில் நம்ம தான் கம்மியா பண்றோம்.
பிஆர்பி ஜிஎஸ்பி.
அதெல்லாம் வெளியே பாத்தீங்கன்னா நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, நீங்க சர்ச் பண்ணி பாத்துறீங்களே, நீங்களே சொல்லுங்க, நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
பார்த்து தான் வந்தேன்.
ஏன்னா சொசைட்டி நீங்களே சொல்லலாம் அதோட காஸ்ட் என்ன விஷயம்னு. நான் ஒரு 850 ரூபா தரோம், ஜிஎஸ்டி அடிஷன்ஸ் அவ்வளவுதான். மத்தபடி ஆமா அடிஷனல் இது வந்து பிஆர்பி ஜிஎஃப்சிக்கும் பிஜிஎஃப்சி 1500 ரூபா.
வெறும் ஜிஎஸ்டி மட்டும் வெறும் 850 வந்து பிஆர்பி ஜிஎஃப்சி.
அது வெளியே கேட்டீங்கன்னா 10,000 15,000 ரூபா ஆகும். அதை விட கேட்டீங்கன்னா 3000 4000 ரூபா அந்த மாதிரி இருந்து 10,000 15,000 ரூபா. நம்ம கிட்ட வெறும் 1500 பிளஸ் ஜிஎஸ்டி, அவ்வளவுதான். ஜிஎஸ்டி வந்து கவர்மெண்ட் நம்ம கட்டக்கூடிய பொருள், அது நம்ம பில் வாங்கிக்கோங்க நீங்க, அதுக்கு மட்டும் தான் நீங்க எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
ஆமாம், ஜிஎஸ்டி பேமெண்ட் கட்டக்கூடிய.
மற்றபடி இந்த காசு டாக்டர் கன்சல்டேஷன் எப்பயும் ஃப்ரீ. 9 to 5 doctor இருப்பாங்க, எப்பயும் ஃப்ரீ உங்களுக்கு கன்சல்டேஷன்.
பாத்துங்க மக்களே, இந்த வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது. ரொம்ப கன்சல்டிங் ஃபீஸை வந்து ரொம்ப ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அது ஒரிஜினாலிட்டியா வந்து ட்ரீட்மெண்ட் ஒரிஜினாலிட்டியா லைவா வந்து காமிச்சிருக்காங்க சாரு.
மாதிரி மாத்திக்கிற hairtransplantation ஒரு பகுதியில ஒரு பகுதி மாத்திக்கிறேன்றோம். இப்ப இந்த தலையில இங்க முடி இருக்கு.
மாத்தி
இப்ப விவசாயம் நம்ம பண்றோம், விதைய நெல்லை விதைச்சு வளைஞ்சு வந்து அதை புடி பக்கத்துல நடக்கும்போது நாங்க விளையிறதுல அதே தான் hairtransplantation பேர். அப்ப பின்தல்ல எவ்வளவு டோனர் சப்போர்ட்டிங் இருக்கு, பார்டர் எவ்வளவு பெருசு, பிரைவேட் பார்ட் பியர்ட்லாம் எவ்வளவு குவாலிட்டியா இருக்குன்னு பார்த்துட்டு அந்த டாக்டர்ஸ் உங்களுக்கு கன்சல்டிங்ல சொல்லுவாங்க. இது ஸ்கின்ல பண்ணக்கூடிய விஷயம்ன்றதுனால எல்லாருக்கும் பாதுகாப்பானது. இதுல சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது, 19% பாதுகாப்பானது. இதுல கூட லோக்கல் ஆன்சே 3 ஹவருக்கு மேல வேலை செய்யாது. இதனால எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. அப்புறம் ஷாம் பண்ணிக்கலாம், மொட்டை அடிச்சுக்கலாம், குளிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் நீங்க. எல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கப்புறம் முடிய வளரும், வெட்டிக்கலாம். இது டோப்பா கிடையாது. டோப்பாக்கு நம்பி போக வேண்டாம். அதுல பெரிய பிரச்சனை இருக்குது, பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது, உங்களுக்கு பெரிய இதெல்லாம் வரும், பின்விளைவுலாம். அதனால சென்னை ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, 10 நாள்ல உங்க சொட்டத்தல்ல பழைய முடி பார்க்கலாம். கேரண்டி 100%. அதுக்கு நான் பொறுப்பு. அதை விட நீங்க நேரடியாக எல்லாருமே பார்க்கலாம், எங்க சர்ச் பண்ணிக்கலாம், எல்லாருமே கேட்டுக்கலாம்.
10 நாள்ல வந்து ஹேர் வர வைக்கிறாங்க.
உங்க பழைய முடியை பார்க்கலாம், 100% கேரண்டி.
100% கேரண்டி தராங்க. நம்ம லைவாவே நம்ம சார் காமிச்சிருக்காங்க லைவா. இதுவரை நான் வந்து அந்த வேர்ல்டு
இல்ல வேர்ல்டுலயே அதிகம் பண்ணிருக்கேன் நான். உலகத்திலேயே அதிக கேஸ் பண்ணிருக்கேன். இன்னைக்குல France, German, Americans, Italy, Sri Lankans, இந்த உலகத்திலேயே அதிக கேஸ் பண்ணிருக்கேன். தமிழ்நாடு, இப்ப இந்தியாவில இருக்க எத்தனை ஸ்டேட் இருந்தாலும் எல்லாருக்கும் பண்ணிருக்கேன். அதனால நீங்க வந்து இது வந்து சும்மா விளம்பரம், இது துணி கடை கிடையாது. இது கீரை அப்புறம் எண்ணெய் அந்த மாதிரியான இது கிடையாது. இங்க இருக்கிறவங்க டாக்டர்ஸ். ஸோ ரியாலிட்டிஸோட வளரக்கூடிய விஷயங்களை மாத்தி வச்சு தரும் தர எதுவும் பயப்பட வேண்டாம். இல்ல சைடு எஃபெக்ட்ஸ் 99 புள்ளி 100% கிடையாது. அப்புறம் இல்ல 100% வளரணும்னா 100% வளரும். இது வளராது நாளைக்கு வந்து இல்லைங்க உங்களுக்கு வந்து டோனர் சரியில்லை அப்படி செல்ல சொல்ல முடியாது. பண்ணும்போது செக் பண்ணி தான் உங்களுக்கு கிளியரா சொல்லுவாங்க. வைக்கிற முடி எல்லாம் 100% வளர்ந்துரும். பயப்படவே வேண்டாம், எதுவும் கவலைப்பட வேண்டாம். நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த பிஆர்பி ஜிஎஃப்சி நம்ம சொல்லணும். பிஆர்பி ஜிஎஃப்சி எதுக்குன்றது உங்களுக்கு சரியா தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ போடுறோம்னா பிஆர்பி ஜிஎஃப்சி ஹேர் லாஸ், டேண்ட்ரஃப் வருது, எனக்கு வந்து இச்சிங் இருக்குது, எனக்கு வந்து ஹேர் லாஸ் இருக்குது, ஹேர் தின்னிங் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பிஆர்பி ஜிஎஃப்சி எடுக்கிறோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா வெளியே நீங்க இந்த காஸ்ட் தான் சொல்லிட்டு தொடச்ச காசு சொல்லும் போது மக்கள் வந்து இது விளம்பரப்படுத்த நினைச்சுவாங்க. அதனால நீங்க இதை சர்ச் பண்ணுங்க, இந்த காசுல வெளியே கூகுள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிச்சா வாங்க. என் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பார் சார், இல்ல இதுலயே கொடுப்பாரு. அதுக்கப்புறம் ஆரம்பிச்சு முதல்ல சர்ச் பண்ணிட்டுங்க, 4 பேர்கிட்ட கேட்டுருங்க. அதே ட்ரீட்மெண்ட் அதை நேரடியா பார்க்கலாம் நீங்க. இந்த ட்ரீட்மெண்ட் வாய்ஸ் என்னன்னா, பிளட் டிராப் பண்ணி அது சென்ட்ரிஃபியூஜ் மிஷின்ல போட்டு அந்த சென்ட்ரிஃபியூஜ் மிஷின் தான் பிரிச்சு பிளாஸ்மா கொடுக்கும். இதுல வந்து 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் அதே பிளாஸ்மா தான், 1 லட்ச ரூபாய் கொடுத்தாலும் அதே பிளாஸ்மா, 1 ரூபாய் கொடுத்தாலும் அதே பிளாஸ்மா தான், 10 ரூபாய் கொடுத்தாலும் அதே பிளாஸ்மா தான். இந்த ட்ரீட்மெண்ட்டை பொறுத்தவரை காஸ்ட்டுக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ட்ரீட்மெண்ட் காஸ்ட் நான் கம்மியா பண்றேன்னே கட்டி ட்ரீட்மெண்ட் குவாலிட்டி கம்மி கிடையாது. ஏன்னா அப்படி பண்ணவும் முடியாது நம்மளால. ஏன்னா அதெல்லாம் ரியாலிட்டிஸோட இருக்கும். பிளட்டோ ட்ராப் பண்ணி அது சென்ட்ரிஃபியூஜ் மிஷின்ல போட்டு அந்த டியூப்ல போட்டு தான் பண்ணணும் இது. அதனால நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. இப்ப நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க, கொத்தனார் வேலை செய்றீங்க, இப்ப ஏழைங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
ஸோ அவங்க எல்லாரும் பண்ணிக்கூடிய டிரான்ஸ்பிளான்ட் சென்டர் தான் இருந்தது. எல்லாரும் பண்ணிக்கலாம். இங்க பொலிட்டிஷியன்ஸ் அது மட்டும் அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா சினிமா ஆக்டர்ஸ் எல்லாரும் படிப்பாங்க. எங்கிட்ட பண்ணாத ஆட்களே கிடையாது.
ஆமாம்,
எல்லாரும் சொல்லலாம். நிறைய என்கிட்ட எல்லாரும் பண்ணிப்பாங்க. அதனால எனக்கு அந்த விஷயம் கிடையாது. பட் நான் வாங்குற காஸ்ட் எல்லாருக்கும் சரிசமமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏழைகளுக்கும் போய் நம்ம ட்ரீட்மெண்ட் ஏழைகளுக்கும் போய் சேரணும்.
எல்லாருக்குமே போய் சேரணும்.
நம்ம
எந்த விஷயமும் எல்லாருக்கும் போய் சேர்ந்தாதான் அது ரியாலிட்டிஸோட இருக்கணும். ஒரு விஷயம் நம்ம பண்றோம்னா அது இவருக்கு ஒரு ரேட்டு, அவருக்கு ஒரு ரேட்ல மெடிக்கல் துறையில அந்த மாதிரி இருக்கு.
இருக்கு.
பட் அது எனக்கு இது லாபம் தான். நான் என்னன்னா இப்போ செய்யக்கூடிய தொழில் வரைக்கும் நான் இது வந்து பிசினஸா பார்க்கல, சர்வீஸ் தான் சொல்றேன். மெடிக்கல் துறையில இது சேவையோட எனக்கு பொருளாதாரமும் கிடைக்குது.
ஒரு சர்வீஸ், ஒரு சேவையா செய்யற மாதிரி செய்யறீங்க. ஆமா, வந்து பாதி கிடைக்குது,
நான் வந்து இதை சேவைன்னு சொல்லி மத்தவங்களாம் சேவை செய்யணும்னு சொல்ல, எல்லாரும் சேவை செய்யறாங்க.
செய்யறாங்க.
அவங்கவுங்க என்ன தேவைப்படுதோ அவங்க முடிவு எடுக்கிறாங்க. சோ எனக்கு இது லாபம் தான். எனக்கு இப்போ வரைக்கும் பண்ற ட்ரீட்மெண்ட்டோ டிரான்ஸ்பிளான்டேஷனோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதோ எல்லாம் லாபம் தான். ஆனா நீங்க அதை கம்மியோ இல்ல அதை நான் சேவை, இது பேர் சேவை தான், சர்வீஸ் தான் நாங்க சொல்றோம். லீகலுக்கு எங்களுக்கு சர்வீஸ் தான் சொல்றாங்க. அதனால நான் பிசினஸ் மாதிரி பேசுறது விரும்புறது கிடையாது. இது பிசினஸ் கிடையாது. பட் நான் ஏன் கம்மியா தரேன்னா இதுவே எனக்கு லாபம் தான். இப்ப நான் கம்மின்னு சொல்றீங்களே, அதுவே எனக்கு லாபம் தான். எனக்கு அது போதுமானதா இருக்குது. எங்கிட்ட இருக்க பேஷண்ட்ஸ் நிறைய வராங்க, எக்கச்சக்கமா உலகம் முழுந்து வராங்க. அதனால எனக்கு போதுமானது நான் பண்றேன். எல்லா யூடியூபர்ஸ்க்கும் போறது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி போடுறேன். நீங்க எல்லா இடத்தையும் சர்ச் பண்ணுங்க முதல்ல. என்ன நீங்க வந்து பாருங்க, டாக்டர் கன்சல்ட் ஃப்ரீ எல்லாத்தையும் கேட்டுங்க, வெளியே போய் பாருங்க, பார்த்துட்டு அதை ஒப்பிட்டு பாருங்க. அது நீங்க ரெண்டுமே சரியா இருக்குதான்னு பாருங்க. இல்ல நீங்க எந்த ஹாஸ்பிட்டல்லாம் பாருங்க, சரியா இருக்குதான்னு பாருங்க. அப்புறம் அந்த கிராஃப்ட் வந்து சொல்லுவாங்க, கிராஃப்ட் கவுண்டிங்லாம் சொல்லுவாங்க. அதை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். நம்ம அடுத்த வீடியோ போடும்போது கிராஃப்ட் கவுண்டிங் மற்றதெல்லாம் லைவா காட்டுவோம். ஏன்னா இப்போ அவருக்கு புரியலன்னா அடுத்த வீடியோல அவருக்கு தெளிவா புரியும் ஒரு விஷயம். ஏன்னா இதுக்கப்புறம் வீடியோ போடும்போது சார் ஃபர்ஸ்ட் வீடியோ போறாரு, அடுத்த வீடியோ போடும்போது அவருக்கு தெளிவா போய் சர்ச் பண்ணிட்டே வருவாரு கொஞ்சம் இது என்னதுன்றதுனால. அப்ப அடுத்த வீடியோல ஒரு சில கேள்விகளை கேட்க முடியும், நானும் உங்களுக்கு தெளிவா சொல்ல முடியும். இந்த கிராஃப்ட் கவுண்டிங்னு நான் சொல்றேன். நிறைய இந்தியாவில் அந்த மாதிரி ஃபேக் கிளினிக் நிறைய இருக்கும். ஸோ நீங்க பாத்துக்கணும், நாம அதை சொல்ல முடியாது. ஏன்னா லீகல்ல ஒரு டாக்டரை பத்தி இன்னொரு டாக்டர் தப்பா பேசக்கூடாது.
ஆமாம்,
எங்களுக்கு அது லீகல் கிடையாது. இங்க சர்வீஸ் சொல்றாங்க, ஆனா இங்க எல்லாரும் பொருளா சம்பாதி தான் வராங்க. நம்ம அதை சொல்ல முடியாது. ஓகே பிரதர், நம்ம வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
வேற வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட்டு?
ட்ரீட்மெண்ட் காட்டலாம் வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபுல் லைவாகவே வந்து ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து ஃபுல் கன்சல்டிங் ஃபீஸ்லாம் ஃப்ரீன்றாங்க. எப்படி வந்து ஸ்டார்டிங்ல எப்படி கன்சல்டிங்லாம் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்ப பிரதர் வந்து ஒரு ஒரு கன்சல்டன்ட் வச்சுங்க, அதாவது இவர் வந்து வராரு, இப்ப வந்து பேஷண்ட் வச்சுங்களேன். இவருக்கு நம்ம என்ன மாதிரியான இப்ப நம்ம செக் பண்ண போறோம்ன்றத நேரடியாக பார்த்துடலாம். முதல் விஷயமா நம்ம பார்க்க போறது, உட்காருங்க பிரதர், ப்ளீஸ் உட்காருங்க. இப்படிதான் ஃபோக்கஸ் பண்ணலாம். பாத்தீங்களா, இதுல வந்து ஒரு டாண்ட்ரஃப் லைட்டா அங்கங்க இருக்கிற மாதிரி தெரியுதா? ஒயிட் ஒயிட்டா இருக்கு, ரொம்ப இல்லை, ஆனா கொஞ்சம் இருக்கு லைட்டா.
இப்போ இந்த மாதிரி தான் பேஷண்ட்டுக்கு செக் பண்ணுவோம். நம்ம இந்த மாதிரி செக் பண்ணி ரூட் செக் பண்ணிக்கலாம். இந்த ரூட் செக் பண்றதுக்கு இப்போ எதுவும் பேமெண்ட் கிடையாது. இந்த ரூட் செக் பண்றதுக்கு எந்த பேமெண்ட்டும் கிடையாது. பாருங்க, ரூட் செக் பண்ணிக்கலாம். இதுல எவ்வளவு ஃபாலிகல்ஸ் இருக்குது, டாண்ட்ரஃப் இருக்கா, என்ன விஷயம்ன்றத இப்ப இந்த மாதிரி செக் பண்றதுக்கெல்லாம் சென்னை ஹாஸ்பிட்டல்ல முற்றிலும் ஃப்ரீ முதல்ல. ரெண்டாவது விஷயம்னா, இப்போ இவர் வந்து டாண்ட்ரஃப் இருக்குன்னா இதுக்கு டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட்னு இருக்குது. இந்த டேன்ட்ரப்ட்ரீட்மென்ட் எப்படி பண்றோன்றதை நான் காட்டுறோம் உங்களுக்கு சும்மா. இது லேசர் ட்ரீட்மெண்ட். அப்படியே கொஞ்சம் டர்ன் பண்ணுங்க. இப்ப பாருங்க, இப்படி இருக்கட்டும், கொஞ்சம் அப்படியே ரொம்ப. இப்ப பாருங்க, அது லேசர். இது 3 to 4 வைக்கும் போது, 4 டைம், அதாவது 4 மினிட்ஸ் வைக்கும் போது பாத்தீங்கன்னா தலையில இருக்க இந்த மாதிரி டேண்ட்ரஃப் வந்து கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் ஜிஎஃப்சி பிஆர்பி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை நீங்க எடுத்துக்கலாம், சென்னை ஹாஸ்பிட்டல் உண்டு. அதை விட்டு நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கோம், இது வந்து இந்த இதுவும் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தான். இங்க பாருங்க, இந்த மாதிரி பண்ணும் போது என்ன ஆகும்னா, இது லேசர் ட்ரீட்மெண்ட். இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு வெளியே கேட்டீங்கன்னா ஒரு 3 சிட்டிங்ல இருந்து 6 சிட்டிங் 23,000 24,000 ரூபா ஆகும். நம்ம சென்னை ஹாஸ்பிட்டலுக்கு பொறுத்தீங்கன்னா 500 ரூபாயிலே பண்ணிக்கலாம். அது 500லேயே
வெறும் 500 பண்ணிக்கலாம்.
500லேயே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கும் போது உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப்ன்றது சுத்தமா கிளியர் ஆயிடும்.
கிளியர் ஆகிடும்.
கிளியர் ஆயிடும்.
இது வந்து டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணுறது ட்ரீட்மெண்ட்.
ஆமா, கிளியர் பண்றதுக்குன்னு இது மட்டும் கிடையாது, இன்னும் சில எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம் நாங்க, காட்டுறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப்னு ஒன்று இருக்காது, அதை எல்லாமே கிளியர் பண்ணும் உங்களுக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வெளியே நீங்க ரொம்ப ஹை காஸ்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? அதனால நீங்க எப்பவுமே சென்னை ஹாஸ்பிட்டல் எல்லாமே கம்மி உங்களுக்கு. இந்த டேண்ட்ரஃப் கிளீன் பண்றதும் குறைவு.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பிஆர்பி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு உள்ள வந்து வெளியே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வெளியே போகிறவங்க எவ்வளோ சார் காஸ்ட் ஆகும்?
பிஆர்பின்றது அதாவது இந்தியாவில் எடுத்துட்டீங்கன்னா இந்தியாவில் குறைஞ்சபட்சம் 2500 3500 10,000 இருக்காங்க. அது குறைஞ்சபட்சம்.
10,000 வரைக்கும் காஸ்ட்.
நீங்க கூகுள் வரைக்கும் சர்ச் பண்ண
கூகுளில் சர்ச் பண்ணாலும் தெரிஞ்சிடும்.
தெரியும் எல்லாமே. இந்த காஸ்ட் இது மீடியம் வாங்குறாங்க, இது டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா பிஆர்பி ட்ரீட்மெண்ட் காமன், எல்லாரும் ஒரே மாதிரி தான் பண்ணுவாங்க. அதாவது என்ன பண்ணுவாங்க, பிளட் ட்ராப் பண்ணி சென்ட்ரிஃபியூஜ் மிஷின் போட்டு அதை எடுத்து பிளாஸ்மா எடுத்து இன்ஜெக்ட் பண்றாங்க. பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா சொல்லுவாங்க, அதாவது பிஆர்பியை. ஸோ இது காமன் காஸ்ட் தான், இது எல்லாத்துக்கும் சொல்றது. ஆனா நம்ம சென்னை ஹாஸ்பிட்டலையும் பொறுத்த வரைக்கும் 850 ரூபாய் பண்றோம். 850க்கு அடிஷனல் ஜிஎஸ்டி, அவ்வளவுதான்.
வெறும் ஓகே, வெறும் 850 ரூபா ஜிஎஸ்டி மட்டும் ஆட் பண்ணுவாங்க.
வெறும் 850 ரூபாய். ஆமா, அடிஷனல்ஸ்.
ஓகே,
நீங்க கூகுளில் சர்ச் பண்ணிட்டு ஆரம்பிச்சா வரலாம், வெளியே கேட்டு கூட வரலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின்
நெக்ஸ்ட் இது ஜிஎஃப்சி
ஜிஎஃப்சி, அதாவது குரோத் ஃபேக்டர் கான்செப்ட் சொல்றோம். அது அந்த குரோத் ஃபேக்டர் பிரிக்கக்கூடிய விஷயங்கள்ல அது ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்க ஒரு விஷயம். இப்போ இன்னைக்கு பிஆர்பி மாதிரி பிளேட்லெட் தான் போவோம். ஸோ பிளேட்லெட்டை பிரிக்கிறதே குவாலிட்டியாக பிரிக்கக்கூடிய விஷயம் ஜிஎஃப்சின்னு சொல்றோம். அந்த ஜிஎஃப்சியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெளியே கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் 3500 வந்து 8000, 5000, 10,000, 12,000 வரைக்கும் வாங்குறாங்க. நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் கிளினிக் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 தான்.
வெறும் 1500 தான்
1500 தான் ஜிஎஸ்டி அடிஷன்ஸ். எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி மட்டும் அடிஷன்ஸ், ஆனால் அந்த காஸ்ட் ரிலேட்டட் என்ன விஷயம்னு இதை நீங்க வெளியே சர்ச் பண்ணிட்டே வரலாம், எல்லாத்தையும் கேட்டுட்டே வரலாம் நீங்க.
ஜிஎஸ்டி காஸ்ட்.
ஓகே சார், நெக்ஸ்ட் இது hair transplantation.
hair Transplantation பால்டெட்டா இருக்கும். பால்டெட்டா இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பாலோட சைஸை பொறுத்து இருக்குது. ஸோ இந்த பாலோட மினிமம் மேக்ஸிமம் சொல்லுவோம்ல, இப்போ மினிமம் சிட்டிங் மேக்ஸிமம் சிட்டிங் இருக்குல்ல. இப்போ நீங்க சின்னதாக 2 ஃபிங்கர் 2 ஃபிங்கர்ஸ் வைக்கிறோம், இல்லை 5 ஃபிங்கர்ஸ் வைக்கிறோம், இல்லை கொஞ்சம் பெரிய பால்டாக இருக்கு, அதாவது இந்த முழு தலையும் பண்ண வேண்டியதாக இருந்ததுன்னா டோனர் சப்போர்ட் பண்ணணும் ஒன்று. இல்லைங்க சப்போர்ட் பண்ற அளவுக்கு பண்ணணும், 2 ஃபிங்கர்லேருந்து இல்லை ஒரு 5 ஃபிங்கர் 6 ஃபிங்கர் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது குறைஞ்சபட்சம் 25,000 ரூபா தான், அதிகபட்சம் 35,000 ரூபா தான்.
அதிகபட்சம் 35,000, குறைஞ்சபட்சம் 25,000.
அந்த வெளியே கேட்டீங்கன்னா நீங்க ஹை லெவல்ல இருக்கும். அதுல வந்து இந்த ஃபாலிகல்ஸ் கவுண்டிங் சொல்லுவாங்க. அந்த கிராஃப்ட் வந்து 10 ரூபா சொல்லுவாங்க, சில பேர் 12 ரூபா சொல்லுவாங்க, 20 ரூபா சொல்லுவாங்க, 25 ரூபா சொல்லுவாங்க. இது அவங்கவுங்க விஷயம். ஃபாலிகல்ஸ் கவுண்டிங் கிடையாது. நம்ம கிட்ட ஃபாலிகல்ஸ் எடுத்துட்டீங்கன்னா கவுண்டிங்னா லிமிடெட் கிடையாது, அன்லிமிட்டெட் ஃபாலிகல்ஸ் எல்லாமே லிமிடெட் கிடையாது. டோனர் எவ்வளவு சப்போர்ட் பண்ணலாம் பண்ணுவோம், பியர்ட் எவ்வளவு சப்போர்ட் பண்ணலாம். ஜிஎஸ்டி மட்டும் அடிஷனல்ஸ், இதுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் எதுவும் கிடையாது.
ஓகே சார், வேற ஏதோ மக்களுக்கு தெரியப்படுத்துறது வேற எதுவும் இருக்குங்களா?
மக்களுக்கு என்ன தெரியப்படுத்தணும்னா, ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன்னா ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சாதாரண ஸ்கின்ல பண்ணக்கூடிய விஷயம். சொட்ட தள்ள உங்க தலையில, அதாவது பால், அதாவது வழுக்கையா இருந்தா வாழ்க்கையை போச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு 10 நாள்ல உங்க பழைய முடி பார்க்கலாம். சென்னை ஹாஸ்பிட்டல் கேரண்டி 100%, அது கேரண்டியா நாங்க சொல்றோம். அதை விட என்ன விஷயம் கேட்டா, காஸ்ட் வைஸ் நீங்க வெளியே விசாரிச்சு கூட வாங்க. கன்சல்டேஷன் ஃப்ரீ, நீங்க செக் பண்ணிக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஃப்ரீ தான். பிளட் டெஸ்ட் மட்டும் நீங்க வெளியே எடுத்துக்கணும், ஒரு 2000 ரூபா அடிஷன்ஸ், அது மட்டும் தான். மற்றபடி உங்களை தங்குறது, அதாவது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய காஸ்ட்டும் அதுக்குள்ளேயே அடங்கிடும். அதை விட பார்த்தீங்கன்னா தங்கக்கூடிய வசதி, அப்புறம் சாப்பாடு, மற்ற விஷயங்கள், உங்களுக்கு வந்து மெடிசன்ஸ், மற்ற எல்லாமே சேர்த்து தான் அந்த காஸ்ட்குள்ள அடங்கும். அதனால நீங்க யாரும் பயப்பட வேண்டியதில்லை. ரொம்ப குறைஞ்ச காஸ்ட்லேயே நீங்க சென்னை ஹாஸ்பிட்டல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும்.
ஓகே சார், ரொம்ப பொறுமையா உட்காந்து பதில் சொன்னதுக்கு மக்களுக்கு நல்லா பயனுள்ள பதிவா கொடுத்துருக்கீங்க. ரொம்ப thanks sir. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷத்துக்கு.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதும். மேலும் மக்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை தாராளமா என்ன கேட்கலாம், நண்பரை கேட்கலாம். இவர் தொடர்ந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுவாரு. நிறைய விஷயங்களை இன்னும் பண்ண வேண்டியது இருக்கு. அதே போல நீங்க தாராளமா என்னோட நம்பர் தர டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல ஒரு நம்பர்ல எல்லாமே இருக்கும். நீங்க கேட்டு நேரடியாக டாக்டர் கன்சல்டிங் வரலாம்.
வீடியோவில் ஒரு டைம் நம்பர் கொடுத்துருங்க சார். உங்க நம்பரு சொல்லிடுங்க, நான் வீடியோவிலே ஓடும்.
இல்ல சொல்லிட்டேன். எனக்கு சென்னை திருச்சியில கிளினிக். சென்னையில பார்த்தா தில்லைநகர் 11th கிராஸ்ல இருக்கு. தில்லைநகர் 11th cross மெயின்ல இருக்கும் நம்ம கிளினிக்கு. அது சென்னையில பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை பஞ்சாயத்து போர்டு பக்கத்துலேயே இருக்குது. இதுல என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா 6381255757. இந்த நம்பரை எப்போ வேணா கூப்பிடுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தருவேன். நேர்லயே வந்தீங்கன்னா consulting, doctor consulting free.
Okay sir, ரொம்ப நன்றி சார். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, ரொம்ப.